தமிழகத்தில் ஆக்சிஜன் எந்த இடத்திலும் பற்றாக்குறை இல்லாத அளவிற்கு ஏற்கனவே ஆக்சிஜன் தயாரித்த தொழிற்சாலைகள் ஆய்வு மேற்கொண்டு சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. virudhunagar மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இங்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் வந்து கலந்து கொண்டனர். பின்னர் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் மருத்துவ அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் கொரோனா தடுப்பு நடவடிக்கை குறித்து ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர்கள் கொரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், பின்னர் தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்தல், மேலும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளுதல் போன்றவற்றில் அதிகாரிகள் கவனம் செலுத்த அறிவுறுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, corona பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு வரும் நபர்களுக்கு மரியாதை அளித்து உயிர்காக்க சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், கரோனா பரவுதலை தடுக்க உள்ளாட்சித்துறை மூலம் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் மேலும் பேசிய அவர், கரோனா சிகிச்சை அளிக்க அரசு மருத்துவமனைக்கு நிகராக தனியார் மருத்துவமனைக்கு கொரோனா தடுப்பு நடவடிக்கை உபகரணங்கள் வழங்கப்பட்டு கண்காணிக்கப்படவும் எனவும் பொதுமக்களுக்கு அச்சப்பட வேண்டாம் என கேட்டுக்கொண்டு அமைச்சர் virudhunagar மாவட்டத்தில் அறுபத்தி இரண்டு ஆக்சிஜன் சிலிண்டர்கள் பயன்பாட்டில் இருப்பதாகவும், மாவட்டத்தில் தொண்ணூறு சிலிண்டர்கள் கையிருப்பு இருப்பதாகவும், இவற்றை இருநூறு சிலிண்டர்களாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் K K S S R Ramachandran பேட்டியளித்தார். அதைத் தொடர்ந்து பேசிய தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, virudhunagar மாவட்டத்தில் கொரோனா இறப்பு வீதத்தை குறைக்க அலுவலர்களுடன் ஆய்வு மேற்கொள்ளப்படுவதாகவும், இன்று முதல் thoothukudi ஸ்டெர்லைட்டில் தயாரிக்கப்படும் ஆக்சிஜன் முதல் கட்டமாக அருகில் உள்ள மாவட்டங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்றும், நேற்று சிங்கப்பூரில் இருந்து இருநூத்தி நாற்பத்தி எட்டு காலி சிலிண்டர்கள் இந்திய விமானப்படை மூலம் கொண்டு வந்துள்ளதாகவும், கேரளாவிற்கு நிறுத்தப்பட்ட நாற்பது மெட்ரிக் டன் ஆக்சிஜன் சேவை சரி செய்யப்படும் என்றும், தென் மாவட்டங்களில் சிலிண்டர் பற்றாக்குறை இல்லாமல் பார்த்துக் கொள்ளப்படும், அதற்காக தனியார் தொழில் நிறுவனங்கள் தாமாக முன்வந்து ஆக்சிஜன் தயாரிப்பை தொடங்கியுள்ளன என்றும், தமிழகத்தில் எந்த இடத்திலும் ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லாத அளவிற்கு ஏற்கனவே ஆக்சிஜன் தயாரித்து பழுதடைந்துள்ள தொழிற்சாலைகள் ஆய்வு செய்யப்பட்டு சீரமைத்து ஆக்சிஜன் உற்பத்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தற்போது மத்திய தொகுப்பிலிருந்து தமிழகத்திற்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
மாவட்ட ஆட்சித்தலைவரும் கோஆர்டினேஷன் ஆஃபீஸர் அவங்களையும் வைத்து இந்த ஆய்வுக் கூட்டத்தை இன்றைக்கு நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இதுவரைக்கும் என்ன நடந்தது, இனிமேல் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இன்றைக்கு மிக உன்னிப்பாக நீண்ட நேரம் அதை நாங்கள் ஆய்வு செய்திருக்கிறோம். ஆய்வில் நாங்கள் இன்றைக்கு ரெண்டு விதமாக நாங்கள் இந்த வேலையை பிரித்திருக்கிறோம். ஒரு வேளை மருத்துவமனைக்கு வருகிற நோயாளிகளை உயிர் காக்கிற அந்த பணிகளை செய்வது. ரெண்டாவது தடுப்பு நடவடிக்கைகள், கொரோனா வராமல் தடுக்கிற அந்த பணியை களப்பணியாளர்கள் மூலமாக, உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் மூலமாக, மற்றைய துறை அதிகாரி, ரெவன்யூ துறை மற்றும் மற்றைய துறை அதிகாரிகள் மூலமாக அந்த தடுப்பு நடவடிக்கை எடுக்கிற அந்த பணியையும் நாங்கள் இரண்டாக பிரித்து அந்த வேலையை செய்ய சொல்லி அதிகாரிகளுக்கு நாங்கள் இன்றைக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு ஆக்சிஜன் சிலிண்டர் ஓரளவுக்கு இருக்கிறத ஒழிய பற்றாக்குறை என்பது இருக்கிறது. அந்த பற்றாக்குறையை நீக்குவதற்கு வேண்டிய அந்த வேலைகளையும் நானும் தம்பி அரசு அவர்களும் இன்றைக்கு அந்த பணிகளை நாங்கள் செய்கிறோம். ஆக்சிஜன் சிலிண்டர்களை பெறுகிற அந்த பணியை தொழில்துறை முறை அமைச்சர் என்ற முறையில் மரியாதைக்குரிய நம்முடைய தொழில்துறை அமைச்சர் கையிலே அந்த பணியை தலைவர் அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய மாவட்டத்திற்கும் எவ்வளவு தேவை என்பதையெல்லாம் இன்றைக்கு அவரிடம் அதை நாங்கள் அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறோம். மே பேரிடர் மேலாண்மை என்பது என்னுடைய துறையின் கையிலே வருகிற காரணத்தால் இரண்டு பேரும் சேர்ந்து இந்த பணிகளை, நம்முடைய மாவட்டத்தினுடைய பணிகளை சிறப்பாக செய்யவிருக்கிறோம். இறப்பு சதவீதத்தை குறைப்ப குறைக்க வேண்டும் என்று சொல்லி நானும் தம்பி அரசவர்களும் இரண்டு மேலதிகாரிகளுக்கும் அதை நாங்கள் அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறோம். இன்னொன்று, அரசாங்க மருத்துவமனையை மட்டுமே நாம் பார்க்காமல் தனியார் மருத்துவமனைக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அரசாங்க மருத்துவமனை மட்டும்தான் நாம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் தனியார் மருத்துவமனையை நாம் பார்க்கிற நேரத்தில் நமக்கு ஜிஹெச்சுக்கு வருகிற லோடு கொஞ்சம் குறையும். வசதி இருப்பவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு போவார்கள், வசதி இல்லாதவர்கள் நம்மிடம் வருவார்கள். எப்படி அரசாங்க மருத்துவமனைக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் நாம் கொடுக்குறோமோ அதே போல் தனியார் மருத்துவமனைக்கும் வழங்க வேண்டும் என்று சொல்லி அதையும் ரெண்டு மேலதிகாரிகளுக்கும் ரெண்டு பேருக்கும் அதை நாங்கள் அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய பராமரிப்பில் இருப்பது ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு பேர்.
இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி
ஆக்டிவ் கேஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது பேர் ஆக்டிவ் கேஸில் இருக்கிறார்கள். டெத்து நம்முடைய மாவட்டத்தில் இரநூத்தி அறுபத்தொம்போது மொத்தம் இது வரைக்கும் நடந்திருக்கிறது. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல், நம்முடைய மருத்துவ நம்முடைய இன்ஜினியரிங் காலேஜ் போன்ற ப போன வட்டம் நம்ம எடுத்தோம்ல, அதே மாதிரி எல்லா கோவிட் சென்டர் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து கேர் சென்டர் எல்லாமே எடுத்து திருப்பி போனோம். எந்தெந்த மருத்துவ எந்தெந்த காலேஜெல்லாம் எடுக்க முடியுமோ, கோவிட் கேர் சென்டருக்கு எடுக்க முடியுமோ அதையெல்லாம் எடுக்க சொல்லி அதிகாரிகளுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். யாருக்கும் படுக்கை இல்லை என்று சொல்லாத அளவிற்கு அதையும் பண்ணியிருக்கிறோம்.
சார் சரி சார், நான் இந்த
அதாவது இப்போ நம்மகிட்ட இருக்கிறது அறுபத்தி ரெண்டு சிலிண்டர் இருக்குது நம்மகிட்ட.
மினி தேவைப்படுறது அறுபத்தி ரெண்டு நமக்கு தேவைப்படுது.
இல்லை இல்லை மினிமம் தேவை அறுபத்தி ரெண்டு டி டைப்.
ஆனால் மினிமம் நமக்கு தொண்ணூறு தொண்ணூறு இப்போ தற்சமயம் வேண்டி இருக்குது.
இல்லை மேக்ஸிமம் யூசேஜ் வந்து தொண்ணூறுக்கு போகும்.
ஆனால் எங்களுடைய எங்கள் எங்களை எங்களை பொறுத்தளவுக்கு இரநூறு சிலிண்டராக இருந்தால் தான் நமக்கு சரியாக ரெகுலராக ப்ரைவேட்டுக்கு எல்லாத்துக்கும் இதெல்லாம் சேர்ந்தா நமக்கு மட்டும் இல்லை, ப்ரைவேட்டுக்கு சேர்ந்து தான். அதுக்கு வேண்டிய கூடுதலான சிலிண்டர் வர்றதுக்கு வேண்டிய வேலையை நம்ம செய்கிறோம். முதல் ஆக்சிஜன் கிடைச்சா கூட சிலிண்டர் தட்டுப்பாடு முதல் இருக்குது, சிலிண்டர் இல்லாமல் இருக்குது. இப்போ தம்பி இவங்கெல்லாம் சொல்லி முதலமைச்சர் சொல்லி இப்போ ஏற்பாடு பண்ணி இம்போர்ட் பண்ணியிருக்காங்க, சிங்கப்பூர்லேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
பொதுவாகவே இந்த ஆக்சிஜன் பிரச்சனை மிக கடுமையாக இருக்கும்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொழில்துறையினுடைய சார்பில் மிக வேகமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று முடுக்கி விட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காலையிலே உங்களுக்கு தெரியும், ஸ்டெர்லைட் தொழிற்சாலையிலிருந்து தன்னுடைய ஆக்சிஜன் உற்பத்தியை இது காலையிலே துவக்கி முதல் கட்டமாக அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அது வழங்குதல் ஆரம்பித்திருக்கிறோம். அதே போல் ரூர்கேலாவிலிருந்து இப்போ ட்ரெயினில் இருந்து ஏறத்தாழ ஒரு எண்பது மெட்ரிக் டன் கொண்டு வருவதற்கான பணிகள் நடந்திருக்கு. ஒரு ஃபஸ்ட்டு கன்சைன்மெண்ட் அங்கேருந்து ஸ்டீல் பிளான்ட்ஸ்லேருந்து வர ஆரம்பிச்சிருக்கு. பிற மாநிலங்கள்லேருந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சிலிண்டர்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு எம்டி சிலிண்டர்ஸ் வந்து தேவை. ஏன்னா அது ரொட்டேஷனில் போயிட்டு வர்றதுனால தேவை. இப்போ நம்ம மா மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நம்மளோட இது வந்து அறுபத்தி ரெண்டு டி டைப்பில் வந்து அறுபத்தி ரெண்டு நமக்கு அதுக்கான தேவையாக இருக்குது. நம்ம மேக்ஸிமம் யூசேஜ் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல் இங்கே வந்து நமக்கு நைன்ட்டியாக அது தேவை. நமக்கு இன்னும் நம்மளுடைய எதிர்கால தேவைகளுக்கும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு தேவைப்படலாம். ஸோ நூறு சிலிண்டர் வாக்கில் நமக்கு அதுக்கு தேவைகள் வரக்கூடும். நம்மை பொறுத்த மட்டும் இதுக்கான முழு இதுக்கு ப்ரிப்பேர்டாகவும் இருக்கிறோம். சிப்காட் மூலமாக ஏற்கனவே நம்ம வந்து சில இடங்களில் சிலிண்டர்ஸ் நம்மளுடைய தேவைகளுக்கு அந்தந்த இடங்களுக்கான தேவைகளுக்கு இப்போது வைத்திருக்கிறோம். சிப்காட் கும்மிடிப்பூண்டியிலும் தூத்துக்குடியிலும் அது நம்ம வச்சுருக்கிறோம். எதிர்கால தேவைகளும் அதில் வரும். வரக்கூடிய இந்த தேர்ட் வேவ் வருதான்னது நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். நம்ம தயார் நிலையில் இருப்பதற்காகத்தான் நேற்று சிங்கப்பூர்லேருந்து முதல் கன்சைன்மெண்ட்டாக ஒரு இரநூற்றி நாற்பத்தெட்டு எம்டி சிலிண்டர்ஸ் முதல் அங்கேருந்து கொண்டு வந்திருக்கோம். இந்திய விமானப்படையினுடைய விமானங்களுடைய உதவியோடு அது நேற்று கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம். அடுத்த கன்சைன்மெண்ட்டும் அடுத்து வர இருக்கிறது. ஸோ இதெல்லாம் பண்ணி பார்க்கும்போது எங்கே நமக்கு இந்த ரெக்குயர்மெண்ட் தேவையோ அது அந்த பகுதிகளுக்கு நம்ம அதை மூவ் பண்ணுறதுக்கான உத்தரவினை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க. ஒன்று லிக்விட் ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கக்கூடிய பணிகள் இதுலேருந்து வரணும். அடுத்து இந்த மாதிரி இப்போ இதில் கொண்டு போகக்கூடிய கேஸ் சிலிண்டர்ஸ் மூலமாக கொண்டு போகக்கூடிய ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் மூலமாக கொண்டு போகக்கூடிய அந்த பணிகளையும் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த ரெண்டு வார் ஃப்ரண்ட்டாக இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தையுமே இன்டகிரேட் பண்ணி தொழில்துறை தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நமக்கு கேரளாலேருந்து வர வேண்டிய அந்த நாற்பது மெட்ரிக் டன் வந்து கஞ்சிக்கோடுலேருந்து வர வேண்டியது நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இப்போ நம்ம இருக்கக்கூடியது ஏற்கனவே அவங்க சப்ளை பண்ணிட்டு இருந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ நம்ம கொடுக்கறதுக்கான முயற்சிகளை உடனடியாக மேற்கொண்டிருக்கிறோம். இது எல்லாமே இந்த வரக்கூடிய ஒரு நாலஞ்சு நாளில் ஸ்ட்ரீம் லைனாக வரும். சிலிண்டர்ஸை பொறுத்த மட்டும் நம்ம இந்த பகுதியில் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த சிலிண்டர் பற்றாக்குறை ஏற்படாமல் தடுப்பதற்கான எல்லா விதமான நடவடிக்கைகளும் தொழில்துறை எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
ஒரு நாளைக்கு எங்க எங்க இருந்து எவ்வளவு சார்
சப்ளை சார் எங்கேருந்து வருது சார்?
இப்போ வந்துமா நம்ம வந்து ஒவ்வொரு இடமா நம்ம சோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு மெயின் சோர்சஸ் வந்து நமக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மத்திய தொகுப்புலேருந்து நமக்கு கொஞ்சம் வந்திருக்கு. மத்திய சர்க்கார் வந்து ஏற்கனவே எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து அயனாக்ஸ்லேருந்து கொஞ்சம் வருது. இப்போ தான் இவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஸ்டெர்லைட்டு. ஜேஎஸ்டபிள்யூலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எங்கெல்லாம் அந்த ஆக்சிஜன் பிளான்ட் பண்ணுற உற்பத்தி இருக்கக்கூடிய இதாக இருக்கும், இணை உற்பத்தியாக பல இடத்துல இருக்குது. அங்கே இருந்தெல்லாம் நம்ம டேப் பண்ணுறதுக்கான முயற்சிகளை நம்ம பண்ணுறோம். இப்போ லிக்விட் ஆக்சிஜனாக சில இடத்துல கிடைக்கும், சில இடத்துல வந்து நமக்கு ஆப்ரேஷனலாக லாஜிஸ்டிக்காக சில பிரச்சனைகள் அதில் இருக்குது. அதெல்லாமே நம்ம பண்ணோம். ரொம்பவும் நம்ம அதை பற்றி இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய இது இல்லை, மற்ற காரணங்கள் இருக்குது. We will this is the explanation வரைக்கும் நம்ம நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம பண்ணுற அளவுக்கான முயற்சிகளை தமிழக அரசு மேற்கொண்டிருக்கிறது.
நம்ம சப்ளைஸ் எப்படி சார் சென்ட்ரலைஸ் பண்ணி எங்கே தேவையோ அங்கே?
ரொம்ப நம்ம இப்போ சில விஷயங்கள் கருதி உங்கள்கிட்ட நான் சொல்கிறது ரொம்ப பப்ளிக்
அதே மாதிரி ஸ்டெர்லைட்ல உற்பத்தி செய்யப்படுகிற ஆக்சிஜன் தமிழகத்துக்கே முழுசா வந்து பயன்படுத்தும் சார்.
சார். அதான் சில விஷயங்கள் வந்து நீங்கள் நீங்கள் தமிழகத்தின் நலன் மீது உண்மையாக உங்களுக்கு அக்கறை இருந்தால் சற்று இந்த கேள்விகளை தவிர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சொல்ல முடியாதுன்னு.